பண்ணுவாய்? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை நிறுவி இதே வேலை வாய்ப்பை நான் கொடுத்து என் நிலத்தை, என் நீரை, என் காற்றை நஞ்சாக்காது என் தாயை பத்திரமாக பச்சை போர்வையால் போர்த்தி, புவி வெப்பமாகுது என்கிறார்கள். நான் வெயிலடிக்கும் போது குடை பிடிக்கிறேன். என் பூமி தாய்க்கு ஒரு ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. அவள் வெப்பமாகாம குடை பிடிக்க வேண்டும் என்றால் மரம் வளர்க்கணும், மரம் வளர்க்கணும். இங்கே கிளீன் இந்தியா இருக்கு, கிரீன் இந்தியா இல்லை. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்தால் பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்று போட்டு என் இயற்கை அன்னையை, என் பூமி தாயை பச்சை போர்வையால் போர்த்தி முடிப்போம். நச்சு ஆலைகளை விரட்டி அடிப்போம். அவனவன் அவனவன் நாட்டிலே அவனவன் நீரை, காற்றை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள இதை குப்பை மேடாக்குவதை நாங்கள் ஏற்க முடியாது என்று சொல்றோம். இப்ப நீ எப்படி தம்பி வேலை கொடுப்பாய் தம்பி அப்படி என்றால், நான் நாலாயிரம் ஏக்கரில் தக்காளி போட்டேன் என்றால், நீங்க பாருங்க, தக்காளி அப்படின்னா விண்டை மட்டும் விலையேறி போனதை நீங்க பாத்தீங்க. தக்காளி, வெங்காயம், இந்த வெள்ளை பூண்டு கூட இந்த நாய்களால விளைய வச்சு கொடுக்க முடியல. அற்ப வெங்காயத்தை வெங்காயத்தை எங்கிருந்து இறக்குமதி செஞ்சான்னு கேட்டா நீங்க சிரிப்பீங்க. எகிப்துங்கிற பாலைவன நாட்டில இருந்து இந்தியா இறக்குமதி செஞ்சு. இதுக்கே தூக்குப்பட்டு தொங்கலாம் இந்த ஆட்சியாளர்கள்லாம், இதுக்கே விஷமா இருந்து கூட சாகலாம். பாலைவன நாட்டில் அவன் எப்படி வேளாண்மை செய்யறான் பாருங்க. மணலை தள்ளிடுறான், பாலித்தீன் சீட்டு இருக்குல்ல, தாள் இருக்குல்ல, அதை தரையில நல்லா விரிச்சிடறான். இங்கிருந்து கப்பல்ல மணலை மண்ணை கொண்டு போய் அங்க கொட்டி அங்கிருந்து விளைய வச்சு நமக்கு இறக்குமதி செய்யறான். இந்த நாய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு காரை ஏற்றுமதி செய்துட்டு வெங்காயம், பருப்பு, தக்காளிக்கு வாயை பழந்துக்கிட்டு ஒருத்தன் பதினாலு கோடி சம்பாரிச்சிருக்கான் ஒரே பெங்களூர்ல ஒரு பத்து நாள் அந்த தக்காளி தட்டுப்பாடு வந்ததுல. தக்காளி விளைய வைக்க முடியாது அவங்களால. தக்காளி நான் விளைய வச்சு தக்காளி தோட்டத்துக்கு பக்கத்துல அந்த அந்த பண்ணைக்கு பக்கத்துல ஒரு தொழிற்சாலை போட்டு, தொழிற்சாலை பெரிய கட்டடம் கட்டுறது இல்ல, தகர சீட்ல அழகா கட்டிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு கட்டி உள்ள தர்மாக்கோல் சீட் அடிச்சு குளிர் விட்டிய போட்டோம், அருமையா இருக்கும். அந்த இடத்துல கட்டி தக்காளி பழம் பெட்டி பெட்டியா அடுக்கி உணவு தேவைக்கு தக்காளியிலிருந்து பல கூழ் ஜாம், தக்காளியிலிருந்து ஊறுகாய். எங்க இருந்து பாருங்க, ஊறுகாய் போடுறதுக்கு என்ன எம்ஏ எம்சில படிச்சுட்டு வரணும். வேலை படிக்காதவனுக்கு அந்த வேலை அங்க அரசு வேலை வந்துருது. படிச்சவனுக்கு அரசு. எத்தனை டன் தக்காளி வெளியேறி இருக்கு, எத்தனை டன் ஊறுகாய் வெளியே இருக்கு, எவ்வளவு ஜாம் வெளியேறி இருக்குன்னு கணக்கிட படி படிச்சவன் தேவைப்படுறான். அப்ப படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் வாழ்விடத்திலே தக்காளி எங்க எங்க போய் பண்ண போறோம்? இந்த தெருவுல பண்ண போறோம். நிலம் எங்க இருக்கு? சிற்றூர்கள. அவனவன் வாழ்விடத்திலே அரசு பணி உறுதி செய்யப்படுது. அந்த தொழிற்சாலையிலிருந்து கழிவு போகல, என் நீர் நிலம் கெடல, என் காற்று கெடல. அந்த முறைக்கு நகரணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறோம்.
மித்து. இப்ப நீங்க இந்த இந்த முறையை நாங்க சொல்லும் போது வேடிக்கையா இருக்கும். இவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. நீங்க மண்ணல்ல கவலைப்படாது, அவனுக்கு வேண்டியது காசு. மரத்தை வெட்டு கவலைப்பட மாட்டான், அவனுக்கு வேண்டியது காசு. மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனிதாரம். மரம் மழை, மரம் நிழல், மரம் பறவை பட்சிகளின் கூடு, மரம் பறவை பட்சிகளின் உணவு, மரம் வெறுமனே வீசுகிற நச்சு காற்றை எனக்கு மூச்சு காற்றாக மாற்றி தருகிற அரிய பணியை செய்கிறது மரம். அதனாலே என் உயிர். இதுதான் நம்மளுடைய பார்வை. வெறுமனே வீசுகிற கார்பன் டை ஆக்சைடை அதை அந்த அந்த கழிவு காற்றை அதை ஆக்சிஜனாக மாற்றி நச்சு காற்றை மூச்சு காற்றாக மாத்துகிற பணியை செய்வது எந்த தொழிற்சாலையும் செய்ய முடியாது, எந்த விஞ்ஞானியும் செய்ய முடியாது, மரம் தான் செய்யணும். அப்ப அந்த மரத்தை வளர்ப்பதை இவர்கள் விட்டு விட்டார்கள். அதனாலதான் நாங்க சொல்றோம், அந்த மரத்தை வெட்டாத. உங்கள் பிள்ளைகள் வந்தால் உங்க வீட்டுல உங்க தோட்டத்துல இருக்க மரமா இருக்கணும், இருக்கலாம், நீங்களே நட்டு வச்சு வளர்த்தா இருக்கலாம். என்னை கேட்காம வெட்ட முடியாது, வெட்ட முடியாது, என்கிட்ட அனுமதி வாங்கணும். எதுக்குன்னு கேட்பேன், ஏன் இந்த மரத்தை வெட்டுறாயின்னு கேட்பேன். எனக்கு வீடு கட்டுறதுக்கு தேவைப்படுது. அப்படியா? என்கிட்ட ஒரு சட்டம் இருக்கு, நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு. நூறு மரம் நட்டு கொண்டாந்து காட்டிட்டீங்கன்னா இதுக்கு அனுமதி கொடுப்பேன், கையெழுத்து போட்டு அனுமதி தருவாரு, போய் வெட்டிக்கலாம். இந்த கிளை இங்க வந்துருச்சுன்னு கையை வெட்டி மரத்து கிளையை வெட்டின்னு வச்சுக்க, உன் கையை வெட்டினா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட குற்றம் அது. நீ மானுடன் மனிதன் கையை வெட்டியதற்கு சமம் ஆறு மாசம் உள்ள இருந்து போட்டு விட்டுருவேன். நீ தொடுவனி. நான் சொல்லும் போது சிரிச்சான், சீனா இந்த சட்டத்தை கொண்டாந்துருச்சு. அப்புறம் ஏன் சீனா கொண்டாந்துருச்சு? சீமான் சொன்னா கேட்க கூடாது, சீனா சொன்னா கேட்கணும். இந்த முட்டா பதர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? நாங்க இதே வேலைதான், இதே சிந்தனை தான். உலக அரசியலை, உயிரியலை, புவியியலை, நீரியலை எல்லாத்தையும் படிப்போம், உள்வாங்குவோம், உலக நாடுகளை எல்லாம் பார்ப்போம். இந்த நாடு மாறி என் நாட்டை படைப்பதற்கு ஏங்குவோம், கனவு காணுவோம். அதுக்காக தான் உங்க ஓட்டை கட்டு வந்து நிக்கிறமே ஒழிய மற்ற மாதிரி நூறு கோடி முதலீடு பண்ணி ஒரு தொகுதியில ஒரு ஒரு வேட்பாளர் நிக்கிறாருன்னா அவர் என்ன உங்களுக்கு சேவை செய்ய நேர்ந்துகிட்டாரா? கொள்ளையடிக்கணும், திருடணும். ஆலை கழிவுகளை, தோல் கழிவுகளை நீங்க நீங்க பார்த்திருக்க கூடும். இல்லைன்னா அறிவார்ந்த என் தம்பி தங்கிகள், அருமை பெற்றோர்கள் யோசிச்சு பாருங்க. வலையொலியில் இருக்கு, காவிரியில் தண்ணி வருது, திறந்து விடுறாங்க. ஆனால் ஒரு ஒரு பனை உயரத்திற்கு நுரையோட வருது. என்ன அந்த நுரை? அங்க இருக்க தொழிற்சாலை கழிவுகளை அவன் தேக்கி வச்சிருக்கான். நமக்கு எப்ப தண்ணி விடுறானோ அப்ப திறந்ததுல விட்டுறான்.
அந்த ஆலை கழிவு நீர் அப்படியே ஓடி போய் அங்க பரவும் போது அதை குடிக்கிற பறவை விலங்குகள் அந்த நதி ஓரத்துல வரும்போது எல்லாம் செத்துரும். அந்த தண்ணீரை நம்ம குடிக்கிற குடிப்பது தண்ணீர் நினைச்சிருப்போம், அது விஷம். அந்த தண்ணீர் அப்படியே பூமியில தேங்கி நிற்கும் போது உள்ளே இறங்குகிற நிலத்தடி நீரும் விஷமாயிருது. அப்ப அந்த தண்ணீரை நிலத்துல விட்டு வேளாண்மை செய்யும் போது நெல்லோ கரும்போ வாழையோ எதை விவசாயம் செய்தாலும் அது விளைச்சல் விஷமாவே வரும். அவன் எவ்வளவு நுட்பமா அவன் நிலத்தை பாதுகாத்து நம்ம நிலத்துல இந்த ஆலை கழிவை தள்ளி விடுறான்னு பாருங்க. அப்ப எல்லா விவசாயிகளையும் கூடி பேசும்போது அரசு ஒரு கூட்டம் வச்சிருந்துச்சு. அதுல நான் கேட்டேன். அப்ப பெரிய விவசாய சங்க தலைவர் ஒரு ஐயா சொன்னாரு, சீமா நீ சொல்றது சரி, நம்ம வயல்கள்கிட்ட நான் பேசினேன், அவன் சொல்றான் இந்த தண்ணி பாஞ்சவன்னா விவசாயம் கூட கொஞ்சம் விளைச்சல் மகசூல் வருதுன்றான். அதிகப்படியா விளையிறது நெல் அல்ல, அதிகப்படியா விஷம் விளையுதுன்னு அவருக்கு தெரியல. அதான் அங்க இருக்கிற சிக்கல். இவங்க என்னடா ஓட்டு கேட்க வர இடத்துல நாங்க வந்தா மிக்சி தரோம், கிரைண்டர் தரோம், அண்டா தரோம், ஆட்டுக்குட்டி தரோம்னு பேசாம இதை பூச்சி வண்டுன்னு பேசிட்டு இருக்காங்கிற. மிக்சி கொடுப்பான், கிரைண்டர் கொடுப்பான், எதை போட்டு அரைப்பேன், எதை அரைப்பேன்? ஒருத்தன் சொன்னா மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத போய் எதிர்த்து போராடிட்டு இருந்தேன். இதை எடுக்கலைன்னா எப்படிங்க சமைக்கிறதுன்னு கேட்டான். இதை எடுத்துட்டா எதைங்க சமைக்கிறதுன்னு கேட்டேன். எதை போட்டு சமைப்பா நீ? நீ எல்லாம் போச்சு, சிலிண்டர் இருக்கும், எரிவாயு சிலிண்டர், சமைக்க ஒன்றும் இருக்காது, அரிசி பருப்பு எதுக்கு இருக்காது. ஏன்னா நிலத்தை கடத்திட்டா மீத்தேன் எடுக்கிறேன் ஈத்தேன் எடுக்கிறான்னு. அங்க நெல் விளைய எதுவுமே விளைய விளையாது. அப்ப வெறும் சிலிண்டர் தான் இருக்கும், பயோ கேஸ் கேஸ் சிலிண்டர். சிலிண்டரை அப்படி லேசா திறந்து ஒரு மடக்கு குடிச்சிட்டு மூடிட்டு போக வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. இது ஏன் இங்க உட்கார்ந்து இவ்வளவு நேரம் வெயில பேசிட்டு இருக்குது? உங்க மேல வச்சிருக்கிற அன்பு, உங்களை நாங்க பேரன்பு கொண்டு நேசிச்சதுனால என் நாட்டை என் மக்களை நாங்க எல்லாரையும் மாதிரி ஏமாத்தி விட்டு போக முடியாது. ஏன்னா ரொம்ப நாளா ஏமாந்த கூட்டத்திலிருந்து வந்த பிள்ளைகள் என்பதனால இனி ஏமாந்துடாதீங்கன்னு எச்சரிக்கிறோம். இப்ப அப்பா குடிச்சு குடிச்சு செத்துட்டாருன்னா மகனுக்கு என்ன தோணும்? ஆத்தாடி நம்ம குடும்பம் கஷ்டப்படுறது அப்பா குடிச்சதுனாலதான், இனி குடிக்க கூடாது என்ற ஒரு படிப்பினை வருது இல்ல? அப்படி படிப்பினை வந்த பிள்ளைகள் தான் இந்த வெயில்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கான், விட்டுறாதீங்க அப்படின்னு. இதை நறுமை தமிழ் சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் வரும்போது இந்த பூமியில் நச்சு ஆலை என்ற ஒன்று இருக்காது. அணு உலை, பழுப்பு நிலக்கரி மின்சாரம் இது தேவைப்படாது. அப்ப என்ன செய்வாய் சீமான்? காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடலலை மின்சாரம், இந்த தீர்ந்து விடாத இயற்கை வளங்களை நோக்கி நாங்கள் நகர்வோம். என் என் மண்ணை மக்களை நாசமாக்க இருந்த நச்சு திட்டங்களை திரட்டி திரட்டி விட்டுட்டு மாற்று வடிவத்துக்கு வருவேன். நானே வேளாண்மை செய்வதால், நானே ஆடு மாடு வளர்ப்பதால், நானே மீன் பிடிப்பதால் இங்க வறுமை பசி என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. பால் இருந்தால் பசி இல்லை, பால் முழு உணவு, அது யாருக்கும் புரியறதில்லை. எந்த திரவ உணவு சாப்பிட்டாலும் கழிவு வராது. பாலில் முழு சத்து இருக்கிறதுனால, முழு புரதம் இருக்கிறதுனால கழிவு வரும். பாலை குடிச்சிட்டு பசி ஆறாம கிடக்கலாம். ராத்திரி சாப்பிடாம போகும்போது அம்மா வெறும் வயிற்றுல படுக்காத, இந்த பாலையாவது குடிச்சிட்டு படுங்கிறாங்கன்னா பால் முழு உணவு. நீங்க மாடு மேய்க்கிறதுக்கு அவமானப்படுத்தி நம்ம இடத்துல ஒரு குற்ற உணர்வை இந்த நாய்கள் தள்ளி தள்ளி ஆடு மாடு மேய்ப்பது அவமானம். படிச்சுட்டு கலெக்டர் ஆகணும், படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகணும், படிச்சு ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு அதை அதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இங்க ஆக சிறந்த மருத்துவரை கூட்டி வந்து நிறுத்திருக்கு. பதினேழு பேரை நிறுத்திருக்கு கட்சியில. அதெல்லாம் இல்லடா, மருத்துவர் வந்து டாக்டர் படிச்சு நோயாளிக்கு மாத்திரை கொடுக்குறதுலடா, நோயாளியே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும்டா. அதான்டா டாக்டருக்கு மதிப்பு அதிகமா இருக்குன்னா அந்த நாட்டுல நோயாளி அதிகமா இருக்கான்னு அர்த்தம். போலீஸ்காரன் வேலைக்கு ஆள் தேவைப்படுது, போலீஸ்க்கு ரொம்ப மதிப்பு இருக்கு பயப்படுறான்னா குற்ற சமூகமா அந்த நாடு குற்ற சமூகமா சீர்கெட்ட சமூகமா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எந்த நாட்டுல ஆசிரியருக்கு வாத்தியாருக்கு மதிப்பு அதிகமா இருக்கோ அந்த நாடு அறிவார்ந்த நாடாக போய்கிட்டு இருக்கு. அறிவை தேடி ஓடுற அந்த நாட்டு இளைஞர் என்ன அர்த்தம்? அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறாரு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்படி அறிவை தேடி ஓடுறான்னு அர்த்தம். ஆனா இங்க டாஸ்மாக்கை தேடி ஓடுறான், இல்லைன்னா தேட்டரை தேடி ஓடுறான். அப்புறம் இந்த நிலையை மாற்றுவதற்கு பேர் தான் மாற்றம். நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தத பெருமையா பேசுவான் அந்த காங்கிரஸ், இந்த திமுக, அந்த கூட்டணி இருக்கிற கட்சியெல்லாம் சேர்ந்து கும்மி அடிப்பான். ஆயிரம் ரூபாய ஸ்டாலின் அவங்க அப்பா வெம்பாடு வெட்டு வேலிமுள் வெட்டி அப்படியே வெள்ளாடு மேய்ச்சி அப்படியே பால் வச்சு வித்தி அதுல நெய்யும் தயிரும் ஆக்கி மோர் கடைஞ்சி வித்து அந்த காசை சிறுக சிறுக சிறுவாடு சேமிச்சு அந்த காசுல வந்த ஆயிரம் ரூபாயா? இல்ல எப்படி? இல்ல காடுகள்லாம் போய் உழுது விதைச்சு வெள்ளாமை விளைஞ்சு ஆறு மாசம் வெள்ளாமை அப்படியே கடையில் ஒண்ணி போட்டு நெல் வித்து மிளகா வித்து வெங்காயம் வித்து வெள்ளை பூண்டு வித்து வித்தோம் அந்த காசா? இதையெல்லாம் செஞ்சு நாங்க கொடுத்த வரி காசு அதை எங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு சாதனை ஆ சாதனை இப்படிலாம் நீங்க இப்படிலாம் பேசிட்டு உங்களுக்கு அறுபது வருஷமா ஓட்டு போட்டிருக்கோம்லடா, அதான்டா பெரிய வேதனை, அதான் பெரிய வேதனை. ஏமாத்துறான்னு தெரிஞ்சே ஏமாந்து கொண்டிருக்க ஒரு கூட்டம் இருக்கும் பாரு. இதான் எங்க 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 தாத்தா பட்டுக்கோட்டை திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருடாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஒழிக்கணும், இல்லைன்னா அவங்கள மொத்தமா ஒழிக்கணும். இந்த ரெண்டுல ஒண்ணு பண்ணணும். ஏமாத்தி.